सोने की इस ईंट की तैयारी के साथ ही कोलार की स्वर्ण खदान ने अपने सौ वर्ष पूरे कर दिए हैं। सारी प्रक्रियाओं से गुजरकर ये बहुमूल्य धातु अंततः बैंक की तिजोरी में पहुंच जाती है। आज सोना मात्र अपनी सुनहरी चमक दमक के कारण नहीं, बल्कि अपने सुनहरी गुणों के कारण बहुमूल्य बन गया है। इसका उपयोग दांतों के इलाज, दवाओं के निर्माण और औद्योगिक, तकनीकी।
இன்று உலக அளவில் பேசப்படும் ஒரு சிறந்த பெண்மணியாகவும் முன்னாள் உலக சமாதான குழுவின் தலைவராக விளங்கியவரும் ஒட்டுமொத்த இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக வாழ்ந்து காட்டியவரும் நமது பாரத நாட்டின் ஒப்பற்ற பிரதமராக விளங்கிய உன்னத தலைவி திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தங்க வயலுக்கு மூன்று முறை வருகை புரிந்துள்ளார்கள். முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தனது தந்தை இந்தியாவின் முதல் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்களுடன், இரண்டாவதாக தேர்தல் நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த, மூன்றாவதாக பாரத தங்க சுரங்க நிறுவனத்தின் நூற்றாண்டு வரலாற்று விழாவை சிறப்பிக்க, அதாவது eighteen eighty to nineteen eighty தங்க சுரங்க நிறுவனம் தொடங்கி நூற்று நாற்பத்தோரு ஆண்டுகள் நிறைவாகின்றது. அம்மையாரின் ஆட்சி காலத்தில்தான் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. பொதுத்துறை நிறுவனங்கள் போன்ற பல நாட்டுடைமையாக்கப்பட்டன. அது ஒரு பொற்காலம். திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தங்க வயலுக்கு வருகை புரிந்து நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகின்றது. அந்த நாளை நினைவு கூறும் வகையில் தங்க வயல் தலித் மக்கள் தலைவர் கலை அன்பரசன் அவர்கள் இந்நிகழ்ச்சியை பெருமையோடு நமக்கெல்லாம் நினைவூட்டுகின்றார். வாழ்க அம்மையாரின் புகழ்.
இன்றோடு தங்க சுரங்கம் ஆரம்பித்து நூற்றி நாற்பத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்றோடு எயிட்டீன் எயிட்டி டிசம்பர் இருபது இன்றைய தேதியில் தான் ஜான் டெய்லர் வந்து தங்க சுரங்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த டிசம்பர் இருபது நாளை குறிப்பிட்டு நைன்டீன் எயிட்டி தங்க சுரங்க நிர்வாகம் ஹண்ட்ரட் இயர்ஸ் செலிப்ரேஷன் பண்ணாங்க. நூற்றாண்டு விழா வந்து சிம்கானா மைதானத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடினாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து அன்றைய பாரத பிரதமர் மறைந்த இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியது தங்கவயல் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. அன்றைய அன்றைய பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அப்போ இருந்த பிஜிஎம்எல் தொழிலாளிகளுக்கு வந்து அப்போ பிஜிஎம்எல் நிர்வாகம் வந்து தலா ஐநூறு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அன்னை இந்திரா காந்தி ஒரு ஒரு ஷாப்பாக விசிட் பண்ணும்போது அந்த தங்க கட்டியை பார்த்து சிரிக்கிற அந்த காட்சி வந்து நம்ம அருமை தம்பி கமல் இந்த ஜிடிவில ஒளிபரப்புறதை பாருங்க. இது பார்க்க இன்றைய தலைமுறை வந்து பார்க்கணும். அன்னை இந்திரா காந்தி தங்கவயலுக்கு வந்தாங்க, அவங்க அந்த தங்க கட்டி செங்கல் சைஸில் இருக்கிறத பார்த்து சிரிக்கிறாங்க பாரு. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காக இதை குறித்து நான் ஏன் இதை இதை ஞாபகப்படுத்தணும்னு சொன்னால், வரலாறுகளை வந்து தங்கவயலில் இருக்கின்ற இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். மூன்று முறை தங்கவயலுக்கு வந்து அன்னை இந்திரா காந்தி வந்திருக்காங்க. முதல் முறை nineteen fifty one July sixteen அவருடைய தந்தை மறைந்த பாரத பிரதமர் நேருவோட வந்தாங்க. ரெண்டாவது முறை தேர்தல் பிரச்சாரம் காங்கிரஸ் வேட்பாளராக இருந்த போட்டியிட்ட ஏ கே செல்வராஜ் அவரை ஆதரித்து பேசுறதுக்காக தங்கவயலுக்கு இரண்டாவது முறை வந்தாங்க. மூன்றாவது முறை தான் வந்து நைன்டீன் எயிட்டி. அது நைன்டீன் எயிட்டி டிசம்பர் இருபதாம் தேதி இன்னைக்கு வந்த நாள் தான் அன்னை இந்திரா காந்தி இன்னைக்கு வந்த நாள் தான் இன்னைக்கு இன்னைக்கு இதை ஏன் ஞாபகப்படுத்த திருப்பி பேசுறேன்னு சொன்னா, தயவு செய்து இந்த தலைமுறை இதை வந்து யார் ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா காங்கிரஸ் கட்சி ஞாபகப்படுத்தி இதெல்லாம் கொண்டாடணும். அவங்களுக்கு எங்க இருக்குது ஞாபகம்லாம்? ஒரு பாரத பிரதமர் வந்தாங்கன்னு சொன்னா அதை ஞாபகப்படுத்தணும். அண்ணல் அம்பேத்கர் வந்தது வந்து இடம் தங்கவயல் என்னைக்கு வந்தோம்னு நம்ம சொல்றோம். நேரு எப்போ வந்தாரு, இந்திரா காந்தி எப்போ வந்தாங்க, அதெல்லாம் சொல்லி நிகழ்ச்சியை வந்து நடத்த வேண்டியது காங்கிரசினுடைய கடமை. ஆனா காங்கிரஸ் கட்சி இதெல்லாம் மறந்துடுறாங்க. ஆகையினால அது எந்த கட்சி தலைவர்னா வரட்டும், அந்தந்த கட்சிக்காரங்க வந்து இது போல நிகழ்ச்சிகளை வந்து தயவு செய்து பதிவிடுங்க. அப்பதான் வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து தங்க வயல்ல வந்து இது பாரத பிரதமர்கள்லாம் வந்த நிகழ்ச்சிங்க தெரியும், இல்லைன்னா வந்து தெரியாது.